உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். நாலாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சஷ்டி திதி காலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சப்தமி திதி வந்துருது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கை அம்மனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், லலிதா சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க உக்கிரமான பெண் தெய்வங்களோட ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும், மலர்கள் பழங்கள் இதெல்லாம் சமர்ப்பணம் செய்யறது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே பார்க்க முடியும். அதுவும் எஸ்பெஷலா வாய்ப்பு கிடைத்தால் ராகு காலத்துல வீட்டு அருகாமையில இருக்க துர்க்கையினுடைய சன்னதியில தீபங்கள் ஏற்றுவதும் பிரார்த்தனைகள் செய்வதும் மலர்கள் பழங்கள் சமர்ப்பணம் செய்து இந்த சந்திராஷ்டமத்திற்கு ஒரு பெரிய அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படி சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும். வண்டியை எடுறா அப்படின்னு, இந்த இந்த வண்டியை எடுடான்னு சொல்றதுல உடறா சண்முகம் அப்படின்னு பஞ்சாயத்தெல்லாம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடைகள் ஆபரண சேர்க்கை. சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்யறார் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் சின்ன தடுமாற்றம் அப்படிங்கிறது. சார் ஆமா சார், நடந்தா உடம்பு கூடவே வருது, கண்ணை மூடினா இருட்டா இருக்கு, லேசா தலை வலிக்கிறாப்புல இருக்கு, கை கால் வலிக்கிறாப்புல இருக்கு அப்படின்னு உடல் அசதி, மன சோர்வு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். உடம்புக்கு தான் வயசாகுதே தவிர ரிஷபராசி நேயர்களே மனதிற்கு வயது கிடையாது. அப்போ என்ன அலைகள், சிந்தனைகள், திங்கிங் திங்கிங் அப்படின்னு உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படிங்கிறத நீங்களா தான் சொல்லிக்கணும். All is well, all is well, all is well. எப்படி ஆல் is well அப்படின்னு நலம் நலமறிய ஆவல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து சின்ன சின்ன விமர்சனங்கள், கேலி கிண்டல்கள் இது கொஞ்சம் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்புறம் அன்புக்குரிய உறவு இல்லையா, கொஞ்சம் கேலி கிண்டல்லாம் இருக்கும், விமர்சனங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் செவி கொடுக்காமல் இருந்தாலே ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மை உண்டு. மாலை நேரம் வரைக்கும் பெரிய பரிதவிப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஈவன் இரவுக்கு இரவு தூங்கும் பொழுதுமே சார் நடந்துச்சா நடக்கலையா, வந்துச்சா வரலையா, முடிஞ்சுதா முடியலையா, இந்த ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது இருந்தது. சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே இந்த தடுமாற்றம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாயம் ஒண்ணு, வெட்டு ஒண்ணு, துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்ற தருணங்கள். சார் இன்னா அடி கொஞ்சமா நெஞ்சமா அப்படின்னு மிதுனராசி நேயர்களே, நீங்க காய்க்கிற மரம் கொஞ்சம் லேசா அப்படி கல்லெடுத்து அடிக்கிறாங்க. நீங்க காய்க்கிறதுனால தானே கல்லெடுத்து அடிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா நீங்க திறமையோட இருக்கீங்க, கெட்டிக்காரத்தனம் உண்டு, புத்திசாலித்தனம் உண்டு, காரியம் சாதிக்கிற சாதுரியம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்றது. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம் இதை பார்த்தா யாருக்கா இருந்தாலும் பொறாமை அப்படிங்கிறது நிச்சயம் வரத்தான் செய்யும், போட்டி அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். இந்த என்வி என்வி அது என்ன சார்? என் ஐயோ நான் வெஜிடேரியன் இல்லைங்க, இஎன்விஒய் நெய்பர்ஸ் என்வி, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட பொறாமை, ரிலேட்டிவ்ஸ் என்வி, உறவுகளோட பொறாமை, கூட இருக்கிறவங்களோட பொ பொறாமை அப்படிங்கிறது அந்த ஆமை உங்க மேல இன்னைக்கு வரும்னா பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், சும்மாவே நம்ம டென்ஷன் பார்த்து எதை முன்னாடி செஞ்சோம் எதை பின்னாடி செஞ்சோம் படபடப்பு அப்படிங்கிறது இருக்கும். கழுவி ஊத்துறதுல நம்மள மாதிரி முடியவே முடியாது. கோபம் வந்துருச்சு கோபம் வந்துச்சு பொள்ளாச்சால வரும் அப்படின்னு கோபம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு நார்மல் பர்சனாலிட்டி கிடையவே கிடையாது. தூக்கி அடிச்சு எரிஞ்சிடுவீங்க. மத யானை அப்படின்னு கூட ஒரு வார்த்தை சொல்லலாம்னு பாத்துங்க. இன்னைக்கு டென்ஷன் ஆயிடுவீங்க. கோபம், ஆத்திரம் இதெல்லாம் கொஞ்சம் படுவேகமாவே இருக்கும். கொஞ்சம் கழுவி ஊத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க. கோவப்பட்டு பேச வேண்டாம், கோவப்பட்டு திட்ட வேண்டாம், வார்த்தைகளால அடுத்தவர்களை சுட வேணாம். கொஞ்சம் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு அனுசரிச்சு போங்க, அரவணைத்து போங்க. கொஞ்சம் டல்லடிக்கிற சொக்கா இருக்கும், அயன் பண்ண வஸ்திரம்லாம் இருக்காது. ஐயோ என்னது இருக்கிறதே போட்டு கவர் பண்ற மாதிரி இருக்கே அப்படின்னு கொஞ்சம் பழைய வஸ்திரம் இருக்கிறதே வச்சு சமாளிச்சுக்கலாம். நேரங்கட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கட்ட நேரத்துல அலைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல், லாஸ்ட் மினிட் சப்மிஷன்ங்கிறது இருந்தாலே அந்த டென்ஷன் தான். ரெக்க தான் இருக்காது, வேக வேகமா போய் காரியங்கள் செய்யணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனத்தை தவிர்த்துட்டு இன்னைக்கு நாளை பார்த்தாலே நிறைய காரியங்கள் ஜெயமாகும். நான் இருந்த இடத்துல இருந்தே பண்றேன், அலையெல்லாம் முடியாது, நான்லாம் போக முடியாது, வேற ஒருத்தர் ரெப்ரசன்டேட்டிவ் தான் வைப்பேன், என்னோட சார்பா இவர் வருவார் அப்படின்னீங்கன்னா அவர் காலை வாரிடுவார். அப்புறம் மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அதே மாதிரி சமுதாய நிகழ்வுகள், விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், இதுக்கெல்லாம் அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கஷ்டப்பட போறது நீங்களா தான் இருக்கும். நம்ம மைண்டுக்கு ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் வேணும். இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் அட்டன் பண்ணணும். அங்கே நிறைய பேரோட கலந்துரையாடல்கள், நல்ல சிரித்து பேசணும், நல்ல மதிப்பு மரியாதை அந்தஸ்து அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கான தருணங்கள் அப்படிங்கிறது உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். அதே மாதிரி பணத்துக்கு பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேங்கிற விஷயம். உங்க குணத்தெல்லாம் யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. என்ன மொய் செய்றீங்க, என்ன தானம் கொடுக்குறீங்க, என்ன தர்ம காரியம் பண்றீங்க, என்ன நல்ல காரியம் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு சிம்மராசி நேயர்கள்ட்ட இருந்து இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சும்மாவே சவுண்டு ஜாஸ்தி இருக்கும். இன்னைக்கு கேட்கவே வேணாம். அலாரம் டைம்க்கு சட்டம் அலறாங்க, காலங்காத்தால கத்துறாங்க. நமக்கு இந்த சத்தம்லாம் ஆகாது சார், நம்ம அமைதியான பிறவி, ஆரவாரம் இல்லாம காரியம் செய்யற பிறவி, கொஞ்சம் ஓரமாவே நின்று எல்லா காரியமும் பண்ற பிறவி. இன்னைக்கு சவுண்டு பார்ட்டி அப்படிங்கிறத கடந்து வர வேண்டிய தருணம். இந்த கோவம் வந்தா உச்ச சாயல்ல கத்துறதுப்பா, சவுண்டை கம்மி பண்ணுங்கப்பா, சவுண்டை குறைங்கப்பா, சோ அப்படின்னு கீழே தொடடா தரைய தொடடான்னு சொன்ன மாதிரி சவுண்டை குறடா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கொஞ்சம் உச்ச சாயல்ல கத்துறது, அப்புறம் இந்த பஞ்சாயத்தை விலக்கி விடுறது. அதுவும் இந்த புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்துக்குள்ள மட்டும் போகவே கூடாது கன்னிராசி நேயர்களே. போனோம் அப்படின்னா நமக்கு தான் கடைசியில வில்லங்கமாய் போயிடும். அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துப்பாங்க, ஒன்னா நின்னுப்பாங்க, நம்மளை மட்டும் உள்ளுக்குள்ள விடமாட்டாங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்போ மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் சின்ன சின்ன விஷயத்துல இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குமே தவிர இன்னும் ஃபுல்லா ரெக்கவரி ஆயிட்டோம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த ஜில்லுன்னு இருக்கிற உணவெல்லாம் பார்த்தா கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. ஆறுன சாப்பாடு வேண்டாம், பழைய சாப்பாடு வேண்டாம், அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உணவுப் பொருள் அப்படியே சாப்பிட வேண்டாம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையில இன்னைக்கு தாங்க சான்ஸு, நல்லா ஐட்டிங் பண்ணலாம், என்னென்ன பண்ண முடியுமோ வச்சு செய்யுங்க. எதிரியை வச்சு செய்யறதுக்கான தருணம். அதே மாதிரி நம்ம உறவுகளை தூக்கி கனம் பார்ப்பதற்கான ஒரு தருணம். மகிழ்ச்சிக்குரிய தருணங்கள், இயல் இசை நாடகம், கேளிக்கை வாடிக்கை விருந்து. அந்த விருந்துல நீங்க தான் ஹீரோ ஹீரோயின் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான சந்திப்புகள், உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். கெட்டிக்காரத்தனமான முடிவுகள், அப்பா நீ சொன்னதை கேட்டேன் அன்னைக்கு சக்சஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டாலே நிறைய விஷயம் சக்சஸ் ஆயிடும். கொஞ்சம் துலாம் ராசி நேயர்களே இன்னைக்கு உங்க வார்த்தைக்கு அப்படி ஒரு மரியாதை இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். யூகிக்கும் திறன், யூகிக்கும் தன்மை, அடுத்து வாட்டர்ஸ் அப்படிங்கிறத ஃபோர்ஸி பண்ணக்கூடிய தருணம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய நஷ்டங்களை தவிர்த்து கொள்வதற்கான தருணம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. ஓங்கி அடிச்சீங்கன்னா ஒன்றரை டைம் வெயிட்டு, எதிரியும் உங்ககிட்ட சரணடைவதற்கான ஒரு திருநாளாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்கள் வந்து எதிரி சரணடைகிறாங்களோ இல்லையோ, நீங்க சரணடைகிறது நல்லது. இந்த ஹிரோசிமா நாகசாகி மேல பெரிய அணுகுண்டா போட்ட மாதிரி நம்ம மேல ஒரு பழியை தூக்கி போட்டுருவாங்க. ஒரு பழிச்சொல், ஒரு அவச்சொல், ஒரு வீண் சொல். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. ஐயா பத்தோட ஒண்ணு பதினொன்னு, நானும் ஒண்ணு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணுன்னீங்கன்னா கூட்டத்தோட கோவிந்தா கோவிந்தான்னீங்கன்னா தெரியாது. நான் தனி தவுலு, எனக்கு மட்டும் தனியா வேணும்னு நியாயம் கேட்கிறேன், நீதி கேட்கிறேன், இந்த தட்டி கேட்கிறேன், நான் அநியாயத்தை பார்த்தா பொங்குவேன், அதர்மத்தை பார்த்தா தட்டி கேட்பேன்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. இந்த உலகமே அபத்தமா தான் அபத்தமா தான் இருக்கும். நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, நமக்கு எதுக்கு வில்லங்கம், நமக்கு எதுக்கு வம்பு தும்புன்னு ஒதுங்கி போனீங்கன்னா அது நல்லது. இல்ல அதை எப்படி நெஞ்ச நிமித்துனீங்க மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அப்புறம் ஸ்ரீரங்கத்துல இருந்து கழுத்துல ஸ்கார்ஃப் போட்டுட்டு சொல்லியும் புரோஜனம் இல்லாத ஒரு ஒரு நாளாக விருச்சிகராசி நேயர்களுக்கு போயிடும். ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிரால முடிஞ்சுது. ஐயா நீங்களும் குக்கா நானும் குக்கு, நம்ம கிராமமே குக்கு குக்கிராமம் அப்படின்னு ஒதுங்குனீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ரெகுலர் ரொட்டீன், ரெகுலர் வேலை, பிரார்த்தனைகள், பூஜைகள், வழிபாடுகள், முருகப்பெருமானோட தரிசனம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு. விழாக்கள், விசேஷங்கள், கும்பாபிஷேகங்கள், காட்சிகள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். வீட்டுல கல்யாண பத்திரிக்கை, வாட்ஸ்அப்ல கல்யாண பத்திரிக்கை, நிச்சயதார்த்த பத்திரிக்கை, நிச்சயதார்த்த தாம்பூலத்திற்கான வரவேற்பு, வரவேற்புன்னு ஒன்று தான் ஞாபகம் வருது, ரிசப்ஷனு ரிசப்ஷனு, இந்த வரவேற்பெல்லாம் கலந்துக்கிறதுக்கான தருணம். நீங்க தாங்க அதுல சீஃப் கெஸ்ட்டுங்க. குழந்தையும் கூட்டிட்டு போங்க, குழந்தைக்கு லீவ் போட மாட்டேன்லாம் சொல்லாதீங்க. குழந்தைகளையும் விடுமுறை கொடுத்து அழைத்து செல்ல வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கு. சோசியல் என்கேஜ்மெண்ட், சோசியல் ஃபங்க்ஷன்ஸ் அந்த குழந்தைகளுக்கும் கிடைக்கணுங்கிற எண்ணம் பெரிய அளவுக்கு உண்டு. வரலாற்று சுவடுகள், இதிகாசங்கள், புராணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு அமைப்பு. அதாங்க ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி அப்படின்னு பேச வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள். ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்கணும். அலைச்சல், மன உளைச்சல் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனா பாருங்க, back to back appointment, meeting, conferences, discussion. தூங்கும்போது கூட ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும், சம்பாரிச்ச காசை நல்லா பாடுபட்டு சேர்க்கணும், சேர்த்த காசை நல்ல விதமா செலவு பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனைகள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நல்ல நல்ல இயற்கையான ரம்யமான காட்சிகளை காண்பதற்கான தருணங்கள், பச்சை பசைன்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், இங்கெல்லாம் ஒரு பிரேக் எடுத்து செல்ல வேண்டிய தருணம் மகராசி நேயர்களுக்காக இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய தருணம். சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா. இந்த சூரியன் வந்து வாவெனும் போது என்ன செய்யும் பனியின் துளி. உங்க ராசியில வீட்டு இருக்க சூரியன் எதிரிக்கு சிம்ம சொப்பனமா உங்களை விளங்க வைப்பார். எதிரிகள் உங்ககிட்ட சரணடைவதெல்லாம் கண்கூடா பார்க்கலாம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய சொந்தங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தருவார்கள். பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை வந்து கட்டம், திட்டம், சட்டம், ஒரு வளையத்துக்குள்ள நீங்களே உங்களை ஃபிட் பண்ணிக்காதீங்க. கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனை உடச்சி வெளியில வந்து பாருங்க, நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். எல்லாரோடவும் சேர்ந்து பொழப்பு நடத்தணும்னா அது நல்லா இருக்கும். இல்லை நான் தனியாக தான் நிற்பேன், நான் தனியாக தான் வருவேன், தனியாக தான் பார்ப்பேன்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். பிரயாண களைப்பு, உடல் அசதி, பின்பாரம், முதுகு பகுதி வலிக்கிறது, தலை பாகம் வலிக்கிறது, ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, இந்த மூக்கு அரித்து அரித்து தும்மல் வரக்கூடிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதாவது தென்னாலிராமன் காளிகிட்ட கேட்டானா, ஒரு மூக்குல சளி பிடிச்சாலே எங்களுக்கு தாங்க மாட்டேங்குதே, உனக்கும் ஆயிரம் தலை ஆயிரம் மூக்குலையும் சளி பிடிச்சா என்ன ஆகுது? அதாங்க விகடகவி, விகடகவி. இன்னைக்கு நீங்களே ஒரு பெரிய விகடகவியா இருப்பீங்க. கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிலாம் யாரை செய்யணுமோ செஞ்சிருங்க. நீங்க பண்ணும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அறிவிட்டு ரிவிட்டு அப்படிங்கிறத உங்களுக்கு வைப்பாங்க. மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. எந்த ரகசியத்தையும் அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சு மட்டும் சொல்லிடாதீங்க. விமர்சனங்கள் வேண்டாம். அடுத்தவங்களை பத்தின தரம் குறைவான பேச்சுக்கள் வேண்டவே வேண்டாம். நீங்க ஒண்ணுன்னா ஒன்பதுன்னு அவங்க காதுக்கே திருப்பி போய் விழும், மாட்டிக்காதீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு, தன ஆதாயம், குடுக்கல் வாங்கல், amount has been credited, transferred, deposited, சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. குடுக்கல் வாங்கல் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். அசையும் அசையா சொத்துக்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களினுடைய மகிழ்ச்சி பெரிய அளவுக்கு ஒரு ஆனந்தத்தை மீனராசி நேர்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வண்ணமயமான தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், குடும்பத்துல அந்யூன்யமான தருணங்கள், ஆஹ் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய தருணம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷனரி, இன்னும் என்னென்ன நரிலாம் இருக்கோ, ஓட்டேரி நரிலாம் கூட வந்துட்டு போகணும்னா பாத்துங்களேன். அதாங்க அந்த ஓடிடிலலாம் பாக்குறீங்கல்ல, அதுதான் நல்ல என்டர்டெயின் என்டர்டெயின்மெண்ட்டுக்கான தருணங்கள். பிரயாணங்கள் சு சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். தாய் தந்தையினுடைய நினைவலைகள் சந்தோஷம்ங்கிறது பெரிய அளவுக்கு அவருடைய ஆசீர்வாதத்தை உணர்வதற்கான ஒரு தருணம். குருவினுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.